அரசியல்வாதிகளின் பின்னணியிலேயே போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல கூறுகிறார் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அதில் சொல்லப்பட்ட விடயங்களை பார்ப்போம். பாதாள குழுக்கள், போதைப்பொருள் வியாபாரிகள் கடந்த கால அரசியல்வாதிகளின் பின்னணியிலேயே செயற்பட்டு வந்திருக்கிறார்கள். அவர்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வோம். அதே நேரம் போலீஸ் ஆணைக்குழு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலேயே அரசியல் தலையீடு இல்லாமல் செயற்பட்டு வருகிறது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இன்று தினம் பாராளுமன்றத்தில் அவர் இந்த 2020ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட விவாதத்தில் கலந்து கொண்ட போதே அவரும் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகின்ற போதும் நாட்டில் கடந்த 2024ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 21ஆம் தேதி முதல் 2025ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 26ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் 44 அசம்பாவிதங்கள் இடம்பெற்றுள்ளன. அதில் 23 மனித கொலைகள் இடம்பெற்றுள்ளன. வெட்டி கொலை செய்த 12 மனித கொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன. மேலும் 8 மனித படுகொலை இடம்பெற்றிருக்கின்றன. என்றாலும் போலீஸ் புலனாய்வுத்துறையின் திறமையால் இடம்பெற்ற சம்பவங்களின் உண்மையான பிரதிவாதிகள் கைது செய்ய முடியுமாக இருக்கிறது. நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரை 8 மணி நேரத்துக்குள் கைது செய்தோம்.
මං තවත් පුදුම වුණේ ප්‍රාදේශීය සභාවකවත් හිටපු මහත්තයෙක් කෙනෙක් කිව්වනම් අපිට තව ටිකක් දැන් ටිකක් සැරෙන් බාර ගන්න තිබුණා.
கொட்டாஞ்சேனை சம்பவத்தின் சூத்திரதாரியை 5 மணி நேரத்தில் கைது செய்தோம்.
මේ එක්ස්පීරියන්ස් කට්ටියගෙන් ගත්තු අත්දැකීම්නේ අන්තිමට රට බංකොලොත් කියලා ලේබලේ ගහගන්නේ.
நீர்கொழும்பு கடற்கரையில் இடம்பெற்ற சம்பவத்தின் சந்தேக நபரை 10 மணி நேரத்துக்குள் கைது செய்தோம். அதே போன்று இக்காலப்பகுதியில் போலீஸ் திணைக்களம் T56 ரக 14 துப்பாக்கிகளை கைப்பற்றியிருக்கிறது.
ජේ.ආර් ජයවර්ධන මහත්තයා ගෝනවල සුනිල් ලව්වා ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ විනිශ්චයකාරයාට ගල් ගැහුවා.
21 கைத்துப்பாக்கிகளை கைப்பற்றியிருக்கின்றன. அதே போன்று
පාතාලේ නඩත්තු කරපු විදිය ආර් ප්‍රේමදාස මහත්තයා කාලේ සොයිසා ඝාතනය කරලා ඒ කාලේ පාතාලේ නඩත්තු කරේ ඒගොල්ලෝ එහෙමයි.
பொருளகை 78 ரிவால்வர் 17 அதே போல உட்பட மொத்தமாக இந்த காலப்பகுதியில் 994 துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன.
රාණී කියලා චිත්‍රපටියේ දක්වන්නේ රිචඩ් සොයිසාගේ පැහැරගෙන යාම සහ ඊට අදාළ ඝාතනය. ඉතින් අපි සජිත් ප්‍රේමදාස මහත්තයාට කියනවා ප්‍රසිද්ධියේ මේ චිත්‍රපටිය බලන්න බැරි නම් හොරෙන් ගිහිල්ලා හරි මේ චිත්‍රපටිය බලන්න තාත්තා කරපු වැඩ ටික බලා ගන්න පුළුවන් කියලා.
பாதாள குழுக்களின் சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்துகின்ற செய்தியை பரப்ப சிலர் முயற்சிக்கிறார்கள். ஆனால் வரலாற்றில் எப்போதும் பாதாள குழு மற்றும் போதைப்பொருள் வியாபாரம் அரசியல் பின்னணியிலேயே இயங்கி வருகிறது.
චන්ද්‍රිකා බණ්ඩාරනායක කුමාරතුංග තනිකර පාතාල පාස්කු ප්‍රහාරය පිළිබඳව තොරතුරු ආවට පස්සේ අපට ලැබිච්ච සභාපාර්ශ්වික අත්දැකීම පිළිබඳව දිලීප් ජයවීර මහත්තයාට අමුතුවෙන් කියන්න ඕනේ නෑ.
ஜனாதிபதி JR ஜெயவர்தனவின் கீழ் செயற்பட்டவர் கோணவல சுனில். சிறையிலிருந்து அவரை JR வெளியில் எடுத்து நாடு முழுவதும் சமாதான நீதிவானாக நியமித்து உயர்நீதிமன்ற நீதியரசர் மீது கல்லெறிய அனுப்பினார்.
මං තවත් පුදුම වුණේ ප්‍රාදේශීය සභාවකවත් හිටපු මහත්තයා කෙනෙක් කිව්වනම් අපිට තව ටිකක් මේ ටිකක් සැරෙන් බාර ගන්න තිබුණා.
பிரேமதாச ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் ரிச்சர்ட் சொய்சா எழுதிய புத்தகம் ஒன்றுக்காக அவரை கொலை செய்ய பாதாள குழு பயன்படுத்தப்பட்டது.
මේ එක්ස්පීරියන්ස් කට්ටියගෙන් ගත්තු අත්දැකීම්නේ අන්තිමට රට බංකොලොත් කියලා ලේබලේ ගහගන්න.
அதே போன்று சந்திரிகா குமாரதுங்க நாவல நிகாலை பயன்படுத்தி பாதாள செயற்பாடுகளை மேற்கொண்டு வந்தார்.
ජේ.ආර් ජයවර්ධන මහත්තයා ගෝනවල සුනිල් ලව්වා ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ විනිශ්චයකාරයාට ගල් ගැහුවා.
மஹிந்த ராஜபக்ச காலத்தில் வம்பட்டா, ஜூலம்பெட்டி அமரே ஆகியோரை வழிநடத்தியது ராஜபக்சவினராகும்.
පාතාලේ නඩත්තු කරපු විදිය ආර් ප්‍රේමදාස මහත්තයා කාලේ රිචඩ් සොයිසා ඝාතනය කරලා ඒ කාලේ පාතාලේ නඩත්තු කරේ ඒගොල්ලෝ එහෙමයි.
ஜூலம்பெட்டி அமரே நாமல் ராஜபக்சவின் மெய் பாதுகாவலராக இருந்தவர். அமைச்சர் நலிந்த ஜெயதிச இருந்த கூட்டம் ஒன்றில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு 3 பேரை கொலை செய்தார்.
රාණී කියලා චිත්‍රපටියේ දක්වන්නේ රිචඩ් සොයිසාගේ පැහැරගෙන යාම සහ ඊට අදාළ ඝාතනය.
அதனால் தான் தற்போது அவர் சிறையில் இருக்கிறார்.
ඉතින් අපි සජිත් ප්‍රේමදාස මහත්තයාට කියනවා ප්‍රසිද්ධියේ මේ චිත්‍රපටිය බලන්න බැරි නම් හොරෙන් ගිහිල්ලා හරි මේ චිත්‍රපටිය බලන්න තාත්තා කරපු වැඩ ටික බලා ගන්න පුළුවන් කියලා.
இவ்வாறு பாதாள குழுக்களை போஷித்து வளர்த்துவிட்டு தற்போது எமது அரசாங்கம் வந்தவுடன் பாதாள குழுக்களை அடக்க முடியாமல் இருப்பதாக எம்மை குறை கூற முயல்கிறார்கள் என்பதாக சுனில் வட்டகல பிரதி அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காலம்.
චන්ද්‍රිකා බණ්ඩාරනායක කුමාරතුංග තනිකර පාතාල ක්‍රියාකාරකම් කරේ නාවල නිහල් හරහා.
எனவே பாதாள குழுக்களோடு தொடர்புடைய கடந்த கால ஆட்சியாளர்கள் தொடர்பான விடயங்களையும் அடிப்படையாக வைத்து சுனில் வட்டகல அவர்கள் கருத்துக்களை பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
වම්බටාව නඩත්තු කරේ.